சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். நாம் எல்லோருக்குமே அறிந்திருக்கிற ஒரு செய்தி, தெரிந்திருக்கிற ஒரு செய்தி, பிறப்பு என்று சொன்னால் இறப்பு என்று ஒன்று இருக்கும். ஒரு பொருள் அது உற்பத்தியாக்கப்பட்டிருக்கிற நாள் என்று ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அது இல்லாமல் அழிந்து போகிற நாள் என்று ஒன்று இருக்கும் என்பதை நாம் எல்லோருமே தெரிந்து வைத்திருக்கிறோம். ஆக மனிதனுக்கு மரணம் என்பது நிச்சயிக்கப்பட்டது அப்படிங்கிறது நாம் இதன் மூலமாக விளங்கிக் கொள்ளுகிற ஒரு செய்தி. பிறந்தோம், இறப்பு என்பது ஒன்று இருக்குது, மரணம் ஒன்று இருக்குது அப்படிங்கிறது உறுதியான செய்தி. இப்போது அந்த இறப்பு நேரத்தில் நடைபெறுகிற ஒரு நிகழ்வு, மனிதனுடைய அந்த உயிர் கைப்பற்றப்படுகிறது அல்லவா, அந்த நேரத்தில் நடைபெறுகிற நிகழ்வுகள் நிறைய இருக்குது. அதில் ஒரு செய்தி என்னன்னு சொன்னால் சொல்லப்படுகிறது, இன்னல் முஃமின பிகுல்லி ஹைரின் அலா குல்லி ஹால். ஒரு மூமின் அவனுடைய எல்லா நிலைகளும் நலவாகவே அமைந்துவிடும். ஒரு இறை நம்பிக்கையாளன் அவனுக்கு அவனுடைய எல்லா நிலைகளுமே நலவாகவே அமைந்திருக்கும். அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னால், உதாரணமாக வறுமையில் இருக்கிறான், வறுமையிலிருந்து இப்போ வசதிக்கு போகிறான் என்று சொன்னால் அதுவும் அவனுக்கு ஒரு வகையிலே நலவாகவே இருக்கும். வசதியில் இருக்கிறான், இப்பொழுது அதிலிருந்து அவன் இறக்கப்பட்டு வறுமைக்கு வந்திருக்கிறான், அதுவும் அவனுக்கு நலவாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கிறான், இப்பொழுது சற்று அவனுக்கு நோய்கள் அவனை பிடித்திருக்கிறது என்று சொன்னால், ஆரோக்கியமற்ற நிலையில் இருக்கிறது என்று சொன்னால் அதுவும் ஒரு மூமினுக்கு நலவாகவே இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. ஆக எல்லா நிலைகளுமே ஒரு மூமின் இறை நம்பிக்கையாளனுக்கு எல்லா நிலைகளும் அது நலவாகவே அமையும் என்ற இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, இன்ன நஃப்ஸஹு தஹ்ருஜு மின் பைனி ஜம்பைஹி வஹுவ யஹ்மதுல்லாஹ அஸ்ஸ வஜல்ல. அப்படிப்பட்ட அந்த முஃமின் அந்த முஃமினுடைய நஃப்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, உயிர், அந்த உயிர் கைப்பற்றப்படுகிறது இப்பொழுது, அதாவது மரண நேரம் அவனுக்கு கைப்பற்றப்படுகிறது என்று சொன்னால் இந்த ரெண்டு விழாபுரத்திலிருந்தும் அது வெளியேறுகிறது இப்பொழுது. அப்படி வெளியேறுகிற பொழுது அது வெளியேற்றப்படுகிற அந்த விஷயம் இருக்கே, அந்த அந்த விஷயத்தை அந்த நேரத்திலும் கூட அந்த முஃமின் எப்படி இருப்பான் என்று சொன்னால் நலவை தேடக்கூடியவனாக இருப்பான். எந்த அளவுக்கு உயிர் கைப்பற்றப்படுகிற நேரம் யாரும் மரணத்தை விரும்ப மாட்டோம். யாராவது மரணத்தை விரும்புவாங்களா? மரணிக்க போறோம்னு சொன்னால் உள்ளுக்குள்ள ஒரு அச்சம் வரும், யாராவது காப்பாற்ற மாட்டாங்களா, இவங்க நம்ம கொண்டு போய் மருத்துவமனையில் சேர்க்க மாட்டாங்களா, நமக்கு அந்த மரணத்திலிருந்து ஏதாவது ஒரு விடுதலையை பெற்றுத்தர மாட்டார்களா, இப்படி எண்ணங்கள் ஓடும். ஆனால் ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய சிந்தனை எப்படி இருக்கும்னு சொன்னா, வஹ்வ யஹ்முதுல்லாஹ அஸ்ஸ வஜல்ல, அந்த உயிர் அந்த ரெண்டு விழாபுரத்திலிருந்து அப்படியே உரியப்படுகிற அந்த நேரத்திலே அவன் அல்லாஹ்வை புகழ்ந்தவனாக இருப்பான். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லிக் கொண்டிருப்பான். அந்த நிலையும் அவனுக்கு நலவாக அமைந்துவிடும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவன் வாழ்க்கையில ஒவ்வொரு காலகட்டமும் இறை நம்பிக்கை என்ற அடிப்படையிலே அவனுக்கு நலவாக அமைந்தது மட்டுமல்லாது, மரண நேரத்திலே அவன் இறை நம்பிக்கையாளன் என்ற அடிப்படையிலே தன் உயிர் கைப்பற்றப்படுகிற பொழுது அல்லாஹுவை புகழுகிறான், அதுவும் அவனுக்கு நலவாகவே அமைந்து விட்டது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இந்த செய்தியை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்திலிருந்து கேட்டு இதை அறிவித்து தருகிற செய்தியாக பார்க்கிறோம். முஸ்னத் அஹமதுல இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறதும் பார்க்கிற செய்தி பாருங்க. அதே போல அந்த உயிர் கைப்பற்றப்பட்டுடுச்சு. இப்போ அல்லாஹ் புகழ்ந்தாங்க, உயிரும் கைப்பற்றப்பட்டு விட்டது. இதற்கடுத்து ஒரு செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க இன்னொரு சந்தர்ப்பத்தில் சொல்றாங்க. அது முஸ்லீம்ல பதிவாகி இருக்கிற செய்தி என்னன்னு சொன்னா, இன்ன ரூஹ, அப்படி கைப்பற்றப்பட்ட அந்த ரூஹு இருக்கிறதே, அந்த ரூஹு இதா குபில தபிஅஹுல் பஸர், அந்த ரூஹு கைப்பற்றப்படுகிற பொழுது அவனுடைய பார்வை என்ன செய்யும்னு சொன்னா அந்த ரூஹை நோக்கியே போய் கொண்டு இருக்கும். அந்த ரூஹு உயிர் கைப்பற்றப்பட்டு கொண்டு போகப்படும். அப்ப இவன் பார்வையும் அதை தொடர்ந்து போய்கொண்டே இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. நமக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கும், அது எப்படி முடியும்? அந்த உயிர் கைப்பற்றப்பட்டு அல்லாஹ்விடத்தில் கொண்டு போகப்படுகிறது, அவருடைய பார்வை எப்படி அதுவரை போகும்னு சொல்லி. ஆனா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்ன ரூஹ இதா குபில தபிஅஹுல் பஸரு, பார்வை அந்த உயிரை பின்தொடர்ந்து போய்கொண்டே இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் சொல்றாங்க. இது முஸ்லிமில் பதிவாக இருக்கிற செய்தி. உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க இந்த செய்தியை அறிவிச்சு தர்றாங்கன்னு நம்ம பார்க்கிறோம். பாருங்க, அப்படி வானவர்கள் உயிரை கைப்பற்றிட்டாங்க. அது வந்து அந்த உயிர் இறை நம்பிக்கையான உயிராக இருந்தால் என்ன செய்வாங்கன்னு சொன்னா அதை எடுத்துக்கிட்டு வானத்துல கொண்டு போவாங்க. ஒவ்வொரு வானத்தினுடைய வாசல்களிலேயும் என்ன செய்யணும்னா ஒன்றன் பின் ஒன்றாக அங்கே கதவு துறக்கப்படும். அங்கே யார் வந்திருக்கீங்க, யாருடைய ரூஹு அப்படி என்ன செய்வாங்கன்னு சொன்னா அங்கே வரவேற்கக்கூடிய வானவர்கள் இருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா அனைத்து கதவுகளையும் திறந்து விட்டு அவங்க சுபச்சோபனம் சொன்னவர்களாக அந்த ரூகை வழி அனுப்பி வைப்பார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் சொல்றாங்க. அதே சமயத்தில் ஒரு இறை மறுப்பாளன், இறை நம்பிக்கை இல்லை, இறை அந்த மறுக்கக்கூடியவனாக இருக்கிறான், மறுப்பாளனாக இருக்கிறான் அப்படின்னு சொன்னால் அந்த இறை மறுப்பாளனுடைய அந்த ரூகை கொண்டு போகிற பொழுது கதவு திறக்கப்படாது, வானங்களினுடைய கதவு திறக்கப்படுவதில்லை என்பதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க. அப்படி எடுத்துக்கிட்டு போற அந்த ரூஹு அது இறை நம்பிக்கையாளருடைய ரூஹா இருக்கும் என்று சொன்னால் அது அல்லாஹ்விடத்தில் கொண்டு போகப்படுகிறது. எங்கேன்னு சொன்னா இல்லியூன் என்ற இடத்திற்கு கொண்டு போகப்படுகிறது. இல்லியூன் எங்கே இருக்கிறது? சொர்க்கத்திலே இருக்கிறது. சொர்க்கம் இல்லியூன் என்று சொன்னாலே அது சொர்க்கம். சொர்க்கத்திற்கு அந்த ரூஹை கொண்டு போயிட்டு அதற்கு பிறகு வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா இதை கொண்டு போய் மீண்டும் என்ன செய்யுங்கன்னு சொன்னா அந்த உடலோடு இணைத்து விடுங்கள் என்று ரப்பு சொல்ல அதை கொண்டு வந்து மீண்டும் என்ன செய்றாங்கன்னு சொன்னா வானவர்கள் அந்த உடலோடு இணைத்து விடுகிறார்கள். அல்லாஹ்வுடைய உத்தரவு. அதே போல இறை நம்பிக்கையாளன் இல்லை, இறை மறுப்பாளனாக இருக்கிறான் என்று சொன்னால் அந்த ரூஹு இல்லியூன் என்ற இடத்திற்கு கொண்டு போகப்படாமல் சிஜ்ஜீன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இடத்திற்கு, சிஜ்ஜீன் சொன்னால் நரகத்தில் உள்ள ஒரு பகுதி, அந்த இடத்திற்கு அது கொண்டு போகப்பட்டு அதற்கு பிறகு மீண்டும் அங்கிருந்து அப்படியே வானவர்கள் எடுத்துக்கிட்டுலாம் வரமாட்டாங்க, அங்கிருந்து அப்படியே தூக்கி பூமியின் பக்கம் வீசுவார்கள். அது வந்து அந்த உடலிடத்தில் விழும், உடலோடு இணைக்கப்படும் என்று சொல்லி இப்படி அந்த ரூஹு பறிக்கப்படுகிற நேரத்திலே நடைபெறுகிற நிகழ்வை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க. வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய ரூஹை இறை நம்பிக்கையாளருடைய ரூஹாக அல்லாஹ்வை புகழ்ந்த நிலையிலேயே நம்முடைய உயிர் பறிக்கப்படக்கூடிய ரூஹாக கலிமாவை சொன்ன நிலையிலேயே அதுபோல வல்ல ரஹ்மான் இடத்திலே கொண்டு செல்லப்படுகிற பொழுது வானவர்களின் வாழ்த்தை பெற்ற ரூஹாக இல்லியூன் என்று சொல்லப்படக்கூடிய சொர்க்கத்தினுடைய அந்த இடத்திற்கு கொண்டு போகப்படக்கூடிய ரூஹாக நரகத்தினுடைய சிஜ்ஜீன் என்று சொல்லப்படக்கூடிய நரகத்தினுடைய அந்த இடத்திற்கு கொண்டு போகப்படாமல் பாதுகாக்கப்படக்கூடிய ரூஹாக அல்லாஹ் நமக்கு ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.